அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை நான்காவது நாளாக வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தலைவன் கோட்டையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்க்க முடிகிறது. AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு செல்லும் வழிநெடுகிலும் உற்சாகமான எழில்மிகு வரவேற்பினை AIADMK பொதுச் செயலாளருக்கு வழங்கி வருகிறார்கள் கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் செல்லக்கூடிய வழிநெடுகிலும் பெண்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களோடு சந்தித்து கைகளை குலுக்கி தங்களுடைய செல்போன்களில் செல்ஃபி எடுத்துக் கொள்வதோடு AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களும் குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கி தன்னுடைய மகிழ்ச்சியினை பகிர்ந்து கொள்கிறார். அந்த காட்சிகளையும் நாம் தொடர்ந்து நேரலையில் பார்க்க முடிகிறது. தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர் மற்றும் சங்கரன் கோவில் சட்டமன்ற தொகுதிகளில் 4 நாள் பயணமாக அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இன்று வாசுதேவநல்லூர் மற்றும் சங்கரன் கோவில் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். தற்போது வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தலைவன் கோட்டை பகுதியில் நான்காவது நாள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கியிருக்கக்கூடிய AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாக வரவேற்பை அப்பகுதி மக்கள், கழக நிர்வாகிகள் வழங்கி வருகிறார்கள். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் செல்லும் வழிநெடுகிலும் AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை சந்திக்கக்கூடிய பெண்கள், திரளான மக்கள் தங்கள் பகுதிகளில் உள்ள கோரிக்கைகளை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் தெரிவிப்பதோடு கழக ஆட்சி தமிழகத்தில் நிச்சயம் அமைய வேண்டும் எனவும், தாங்களே கழக ஆட்சியை தான் தமிழகத்தில் விரும்புவதாகவும் விருப்பத்தை தெரிவிக்கிறார்கள். அதே நேரத்தில் கழக ஆட்சி அமைந்தவுடன் அம்மாவின் வழியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் மீண்டும் தமிழக மக்களுக்கு செயல்படுத்தப்படும் எனவும், அவரவர் பகுதிகள் சார்ந்த கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேற்றி வைக்கப்படும் எனவும் நம்பிக்கை வாக்குறுதிகளை AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சந்திக்கக்கூடிய மக்களிடம் தெரிவித்து வருகிறார். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தென்காசியில் தொடங்கிய அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் தென்காசி, கடையநல்லூர், நேற்று வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகள் என கடந்து வந்துள்ள நிலையில் இன்று வாசுதேவநல்லூர் மற்றும் சங்கரன் கோவில் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் நான்காவது நாளாக அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் தற்போது நடைபெற்று வருகிறது. கடந்த 2 நாட்களாகவே அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் நள்ளிரவை கடந்தும் இரவு வரை நீட்டிக்கக்கூடிய வகையில் அவ்வளவு கூட்டங்கள் AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை சந்திப்பதற்காக வழிநெடுகிலும் காத்திருக்கிறார்கள். பல்வேறு கிராமங்களை AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கடந்து செல்லும் போது பெண்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு ஆராத்தி எடுத்தும் தங்களுடைய வரவேற்பை உற்சாகமாக அளிக்கிறார்கள். அதனையும் நாம் காட்சிகளாக பார்க்க முடிந்தது. இன்றும் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகையின் போது கழக நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பெண்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை சந்தித்து தங்களுடைய பகுதிகள் சார்ந்த கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். பரிவுடன் கேட்ட AIADMK பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் 2026இல் கழக ஆட்சி அமைந்தவுடன் மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்படும் எனவும் ஒவ்வொரு பகுதி மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் கழக ஆட்சியில் நிறைவேற்றி தரப்படும் எனவும் வாக்குறுதிகளை அளித்து வருகிறார். அந்த காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வரும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நான்காவது நாளாக இன்று வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தலைவன் கோட்டையில் நான்காம் நாள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இது குறித்த தற்போதைய விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சல்மான், விவரங்கள்.
மக்களின் உரிமையை காத்திடவும், திமுக அரசினுடைய ஆட்சியின் அவலங்களை தோலுரித்து காட்டவும், பெண்ணினத்தை பாதுகாத்து பேணி காத்திடவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மா வழியில் மக்கள் பயணத்தை தென்காசி மாவட்டத்தில் தொடங்கினார். கடந்த 3 நாட்களாக செல்லும் இடமெல்லாம் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு AIADMK தொண்டர்களும் பெண்களும் இளம் பெண்களும் இளைஞர்களும் பல்வேறு பகுதிகளில் உற்சாகமாக வரவேற்பு அளித்தார்கள். இந்த நிலை 4வது நாளாக அம்மா வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்பொழுது தலைவன் கோட்டை பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறார். அந்த பகுதியில் உள்ளே நுழைந்த இடத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலும் வீடுகளில் இருக்கக்கூடிய ஏராளமான பெண்கள், குழந்தைகள் குடும்பத்தோடு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை உற்சாகமாக வரவேற்று வருகிறார்கள். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைவன் கோட்டை பகுதிக்கு வரும் வழியிலேயே பெண்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்தார். இந்த நிலை தற்போது தலைவன் கோட்டை பகுதிக்கு வந்தடைந்த நிலையில் உள்ளே நுழையும் பொழுதே சாலையோரமாக நின்று கொண்டிருந்த பெண்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்த பின்பாக அவர்களுக்கு சேலைகளை வழங்கினார், குழந்தைகளுக்கு சாக்லேட் உள்ளிட்டவைகளை வழங்கினார். தற்பொழுது தலைவன் கோட்டை பகுதியில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக அந்த பகுதி மக்கள் ஆயிரக்கணக்கான பெண்களும் அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களும் ஊர்வலமாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை அழைத்து வருகிறார்கள். அவர்களுக்கு அப்படியான ஒரு உற்சாகமான மகிழ்ச்சியான வரவேற்பை தருகிறார்கள். ஆரவாரமிக்க ஒரு வரவேற்பு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் ஏராளமான சிறுவர்கள் சிலம்பம் ஆடியபடியும் செண்டை மேளம் முழங்கவும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுத்தும் அதே போன்று பூக்களை தூவியும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். செல்லும் பகுதியெல்லாம் சிறுவர்களை பார்க்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். சிறப்பாக நன்றாக படிக்க வேண்டும், நல்ல வேலைக்கு வர வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய பொதுமக்களிடையே உரையாற்றக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அதிமுக ஆட்சி நிச்சயமாக அம்மா ஆட்சி உருவாக்கப்படும் என வாக்குறுதி அளித்து வருகிறார்.
நமது ஊர் பொதுமக்கள் சார்பாக
நிச்சயமாக அம்மாவுடைய ஆட்சியை நிறைவேற்றாமல், அம்மாவுடைய ஆட்சியை உருவாக்காமல் ஒருபோதும் ஓய மாட்டோம் என முழு நம்பிக்கையை ஏற்படுத்தி வருகிறார்.
தங்களுடைய அறிவித்து கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது ஊர் பொதுமக்கள் சார்பாக தியாகத்தலைவி சின்னம்மா அவர்களுக்கு நமது ஊர்
அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை நான்காவது நாளாக தொடர்ந்து மேற்கொண்டு வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தலைவன் கோட்டை பகுதியில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களை திரளாக சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார்.
முத்துராமலிங்க தேவருடைய அவர்களுடைய உருவ படம் நினைவு பரிசாக வழங்கவிருக்கின்றது.
அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான எழில்மிகு வரவேற்பினை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் வழங்கி வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. பெண்கள் அணி அணியாய் திரண்டு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்கக்கூடிய காட்சிகளும் ஆளுயர மாலைகள் அணிவிக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை இன்று நான்காவது நாளாக வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் மேற்கொண்டு வரும் நிலையில் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தில் கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், கழக தொண்டர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழி தொடர்ந்து பயணிக்கின்ற அனைத்து தாய்மார்கள், இளம் சமுதாயத்தினர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் ஜாதி மத பேதமின்றி அனைவரும் திரளாக திரண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர்
இன்னும் ஒரு சில நிமிடங்களில் தியாகத்தலைவி சின்னம்மா அவர்கள் கீழே இறங்கி வண்டியில் இருந்து இறங்கி நமது ஊர் தேவர் திருமகனாரின் உருவச் சிலைக்கு மாலை அணிவிக்க இருக்கின்றார்கள். மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை நான்காவது நாளாக வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தலைவன் கோட்டையில் தொடங்கியிருக்கிறார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். அதன் நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோல் உரித்து காட்டிடவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர் மற்றும் சங்கரன் கோவில் சட்டமன்ற தொகுதிகளில் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இன்று வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தலைவன் கோட்டை பகுதியில் தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிப்பதற்காக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சென்று கொண்டிருக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்க என்ற விண்ணதிர கோஷமிடக்கூடிய AIADMK தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாகமான எழில்மிகு வரவேற்பினை வழங்கி வருகிறார்கள். இந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தலைவன் கோட்டை பகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நமது ஊர் பொதுமக்கள் சார்பாக தேவர் திருமகனாரின் உருவப்படம் நினைவு பரிசாக சின்னம்மா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தியாகத்தலைவி சின்னம்மா அவர்கள் மக்கள் முன்னாடி ஒரு சில வார்த்தைகள் பேச இருக்கின்றார்கள். அவர்கள் வாகனத்தில் இருந்து ஒரு சில வார்த்தைகள் பேச இருக்கின்றார்கள். தியாகத்தலைவி சின்னம்மா அவர்கள் அவர்களுடைய வாகனத்தில் இருந்து மக்களுக்காண்டி ஒரு சில வார்த்தைகள் பேச இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொதுமக்கள் மத்தியில் சின்னம்மா உரையாற்றுவார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சின்னம்மா அவர்கள் மக்கள் மத்தியில் உரையாற்றுவார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.